ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனியச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. புதிய நம்பிக்கைகளுடன் இந்த 2025 பிறக்க உள்ளது. இந்த 2025ஆம் ஆண்டு கிரகங்களின் பயணத்தில் ஏராளமான மாற்றங்கள் இருக்க போகிறது. அதனால் எந்த ராசிக்கு எப்படி இருக்கும், ஆண்டை எப்படி திட்டமிடுவது என்ற யோசனைகள் இருக்கும். இந்த 2025ஆம் ஆண்டில் யோகங்கள் தரும் ராசிகள் எவை, கவனமாக இருக்கக்கூடிய ராசிகள் எவை என்பதை பார்க்கலாம். இந்த 2025ஆம் ஆண்டு உலகளவில் ஒப்பிடும்போது இந்தியாவுக்கு சற்று நன்றாக இருக்கும். செவ்வாயின் அம்சத்தை ஒட்டி வரும் வருடம் என்பதால் சிறப்பாக இருக்கும். பணப்புழக்கம் சீராக இருக்கும். பெண்கள் தங்க நகை வாங்கும் வாய்ப்புகள் நன்கு உள்ளது. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் நன்றாக இருப்பினும் முதியவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். சனி பகவான் நீர் ராசிகளில் சஞ்சரிக்கும் போது எல்லா பெரிய அளவிற்கும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. கடகராசியில் சஞ்சரிக்கும் போது சுனாமி, விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கும் போது சென்னை பெருவெள்ளம் ஏற்பட்டது. இந்த முறை சனி பகவான் மீன ராசிக்கு சஞ்சரிக்க உள்ளார். அதனால் உலகளவில் இயற்கை சீற்றங்கள் அதிகமாக இருக்கும். தண்ணீர் மற்றும் நிலநடுக்கத்தால் சீற்றங்கள் அதிகமாக வர உள்ளது. செவ்வாயின் ஆதிக்கத்தால் இந்த வருடம் தொடங்க உள்ளதால் வண்டி வாகன விபத்துக்கள் அதிகமாக இருக்கும். விமான விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. பலருக்கு வேலை வாய்ப்புகளில் பிரச்சனைகள் பெரிய அளவு இருக்கும். உலக நாடுகளுக்கிடையே மோதல்கள் அதிகரிக்கும். குறிப்பாக மருத்துவத்துறையில் புரட்சி ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. விவசாயத்திலும் பெரிய புரட்சி ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. இளம் வயதில் பல பில்லியனர்களை உருவாக்கி மூத்த தொழிலதிபர்கள் சரிவை சந்திக்கும் வித்தியாசமான நிகழ்வுகள் நடைபெற உள்ளது. அதாவது அம்பானிகளை இளைய ரத்தம் ஜஸ்ட் லைக் that என ஓவர்டேக் செய்து விடுவார்கள். இந்த 2025ஆம் ஆண்டில் மிகப்பெரிய கிரகங்களின் மாற்றங்கள் இருக்கிறது. சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பத்தை விட்டு மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். மே 14ஆம் தேதி குரு பகவான் ரிஷபத்தை விட்டு மிதுனத்திற்கு மாறுகிறார். மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இடமாற்றங்கள் நிகழ உள்ளது. இது மிகவும் அரிதான காலகட்டம். இதனால் அனைத்து ராசிக்காரர்களுக்குமே ஏற்ற இறக்கங்கள் மாறி மாறி வரும். எத்தகையான சூழ்நிலையாக இருந்தாலும் அத்தகையான சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் செயல்படக்கூடிய அன்பிற்கினிய மிதுனராசிக்காரர்களே, இந்த 2025ஆம் ஆண்டு ஒப்பீட்டளவில் சிறப்பான ஆண்டாக இருக்கும். இந்த 2025ஆம் ஆண்டு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். மார்ச் மாதத்திற்குள் சனி பகவான் அதிர்ஷ்டத்தின் மூலம் சில ஆதரவை வழங்க விரும்புகிறார். இதற்கு பிறகு நீங்கள் கடினமான உழைத்து நல்ல பலனை தரலாம். இந்த ஆண்டு கடின உழைப்பு தேவைப்படும். ஆனால் முடிவுகள் ஒப்பீட்டளவில் சிறப்பானதாகவும் திருப்திகரமாகவும் இருக்கும். ராகுவின் பெயர்ச்சியை கருத்தில் கொண்டு உங்கள் பெரியவர்கள் மற்றும் சக ஊழியர்களுடன் நல்ல உறவை காட்டுவது முயற்சிப்பது முக்கியம். முயற்சிகளை மேற்கொள்வதோடு மதம், ஆன்மீகம் மற்றும் கடவுள் பக்தியும் அவசியம். உங்கள் வேலை, வணிகம் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் யாருடைய தாக்கம் தெரியும். அதே சமயம் ஆன்மீகத்தில் இருந்து விலகி இருப்பது மனக்கவலையை அதிகரிக்கும். குருவின் பெயர்ச்சி மே மாதம் வரை பலவீனமாக பலனை தரும். ஆனால் பிற்காலத்தில் ஒப்பீட்டளவில் நல்ல பலன்களை தரும். எனவே ராசி பலன் இந்த 2025இன் படி இந்த ஆண்டு நிதி விஷயங்களில் கவலையான பலன்களை பெறலாம். மிகவும் நிதி சார்ந்த விடயங்களில் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. அதாவது இந்த மே மாதத்திற்கு பிறகு நேரம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அது காதல் சார்ந்த விவகாரமாக இருந்தாலும் சரி, திருமண சார்ந்த வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, மே மாதத்திற்கு பிறகு நீங்கள் ஒப்பீட்டளவில் சிறந்த முடிவுகளை பெற முடியும். மாணவர்களுக்கு கல்வியில் மிக பெரும் ஒரு சிறந்த வெற்றியை அடையலாம். இந்த புத்தாண்டு பெயர்ச்சிக்கான பரிகாரம் என்னவென்றால், முடிந்தளவில் கால பைரவரை வழிபாடு செய்வது நல்லது. குறைந்தது ஒரு 10 பார்வையாளர்களுக்கு உணவு அளிக்கவும். நன்றி, வணக்கம்.